ரொம்ப கஷ்டம்தான், சீரியஸாக ரொம்ப கஷ்டம்தான். இப்போ பத்தொம்போது பேர் இல்லாமல் இருபத்தி மூணு பேர் கூட்டு போகலாம்னா இவங்க எல்லாரையும் கூட்டு போயிருந்திருப்பாங்க. ஆனால் பதினஞ்சு பேர் தான் பிக் பண்ண முடியும். அவங்களே ஒரு மாதிரி நக்கத்தை கடிச்சு துப்பி அதுக்கப்புறம் தான் அதை பிக் பண்ணிட்டு போயிருப்பாங்க அப்படிங்கிறதுனால ஸோ கஷ்டம்தான். நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை, வேற ஒரு பதில் சொல்லியிருக்கிறேன். பட் இதுதான் இதுதான் என்னை பொறுத்தவரைக்கும் என் சைட்லேருந்து வர பதில். எனக்கு உங்கள் பதினஞ்சு பேரை நான் திரும்ப மாற்ற மாட்டேன். இதுதான் டீம் அப்படின்னு நான் ஃபிக் நான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன். Rohit Sharma வோட ரீசன்ஸ் எனக்கு அது வேல்யூபிளாக இருந்துச்சு. Rinku சிங் நான் உள்ளே வைக்கணும்னு ஆசைப்படுவேன், யாரையும் வெளியில் வைக்க மாட்டேன். மேபி ஒரு நட்டு பதினேழு பேராக போகலான்னா இவங்க ரெண்டு பேர் ஓப்பன் கிரவுண்டில் ஆட போகிறாங்க. க்ளோஸ்டு கிரவுண்ட் மேக்ஸிமம் கிடையாது. ஸோ விண்டு இருக்கும். ஏன்னா நீங்கள் தீவில் தான் ஆட போகிறீங்க, உங்களுக்கு கடல் ரொம்ப தூரத்துலையும் இருக்க போகிறதில்ல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விண்டு இருக்கும் பட்சத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு சகல் அந்த அந்த காற்றை கொஞ்சம் யூஸ் பண்ணி மேபி ட்ரிஃப்ட் பண்ணுவாருன்னு, ஏர்ல ட்ரிஃப்ட் பண்ணுவாருங்கிறதுனால மேபி ரீசன்ஸ் கூட இருக்கலாம். இப்போ இது தோக்கவும் செய்யலாம், அதாவது இது ஒர்க் அவுட் ஆகாமலும் போகலாம். பட் இது long tour Ishwar, long tour நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாசம் தான் நடக்கும். லாங் டூர்னா நீங்க கொத்து பரோட்டா போட்டு கொத்து கொத்து கொத்துற மாதிரி அடுத்தடுத்து மேட்ச் வரும். இந்த இந்த மேட்ச்ல தோத்துட்டோம், அடுத்த மேட்ச்ல என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற ஒரு கட்டத்தை நோக்கி தான் போயிட்டு இருப்பாங்களே தவிர இந்த மேட்ச்ல தோல்வியிலே உட்காந்துருக்க மாட்டாங்க, இந்த மேட்ச்ல விக்டரியிலே உட்காந்துருக்க மாட்டாங்க. ஜடேஜா இன்ஜுரி ஆயிட்டோம்னா அக்சர் பட்டேல், அர்ஷ்தீப் சிங் இல்லைன்னா இங்க வந்து உங்களுக்கு கலீல் அகமது நீங்க பிக் பண்ணிக்கலாம். தென் Hardik Pandya இல்லைன்னா சிவம் துபே சொல்லிட்டாங்க. இது வந்து Rohit Sharma டீம் கிடையாது. ஆக்சுவலி அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இது Hardik Pandya ரெடி பண்ணிட்டு வந்த ஒரு டீம் தான். ஆனா என்ன, Hardik Pandya டீம்ல சஞ்சு சாம்சன் ஸ்குவாட்ல மட்டும் தான் இருப்பாரு, இல்ல சில டைம் ஸ்குவாட்ல இல்லாம இருப்பாரு. இது Rohit Sharma வோட டீம் அப்படிங்கிறதுனால வந்து பட் ரொம்ப வளரலாம் வேணாங்க. அவங்கவுங்களுக்கு அவங்க கிரிக்கெட் தெரியும். ஸோ Rohit Sharma ஆல்ரெடி இந்த டீம், Rohit Sharma பற்றி உங்களுக்கு தெரியும், Hardik Pandya இந்த டீம் என்ன பண்ணும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே பெருசாக அது பேசும் பொருளாகவே இருக்காது. ஸோ T twenty இன்னமும் T twenty international average score நூற்றி எழுபது நூற்றி எண்பது அப்படிங்கிறது வரல, நூற்றி ஐம்பது அப்படி இருக்குது. அப்படிங்கிறதுனால வந்து இந்தியன் டீம் கிட்ட ஒரு இந்த ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடக்கூடியவங்க இருக்கிறாங்க. அண்ட் பேசணும்னா பவுலிங் நல்லா பண்ணிட்டாங்க. தென் மேலே ஒரு Rohit தோட கேம், கோலியோட கேம் டீமோட பொருந்து போய் ஒரு நல்ல டார்கெட் செட் பண்ணுறாங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஜெயிக்கிறதுக்கு chance.
Welcome to Cricket Only. நான் உங்கள் Ishwar. T twenty squad announce பண்ணிட்டாங்க. இந்த டீம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம கூட பேசுறதுக்காக Cricanandha இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கிறேன். நல்லா இருக்கீங்களா?
ஸ்குவாட்லாம் பார்த்துருப்பீங்க, நிறையா அனலைஸும் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த டீமை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டீம்லேருந்து ஒருத்தரை வெளில எடுக்கணும், ஒருத்தரை உள்ளே போகணுன்னா யாரை சேர்ப்பீங்க, யாரை எடுப்பீங்க?
மேபி எனக்கு உங்கள் பதினஞ்சு பேரை நான் திரும்ப மாற்ற மாட்டேன்.
ம்
இதுதான் டீம் அப்படின்னு நான் ஃபிக் நான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன். Rohit Sharma வோட ரீசன்ஸ், அவர் ரீசன்ஸ் சொல்லலை, பட் ஒரு சில ரீசன்ஸ் வச்சார், எனக்கு அது வேல்யூபிளாக இருந்துச்சு.
மேபி ஐசிசி கிட்ட பேசி ஒரு பதினேழு மெம்பர்ஸ் கூட ஆக்குங்க, ஒரு Rinku சிங் நான் உள்ளே வைக்கணும்னு ஆசைப்படுவேன், யாரையும் வெளியில் வைக்க மாட்டேன். மேபி ஒரு நட்டு, ஓகேங்களா? பதினேழு பேராக இன் பதினேழு பேராக போகலான்னா இவங்க ரெண்டு பேர், இல்லை பதினஞ்சு பேர் தானா இவங்கள இவங்க பதினஞ்சு பேர். But sorry for Nattu and Rinku Singh அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை, வேற ஒரு பதில் சொல்லியிருக்கிறேன். பட் இதுதான் இதுதான் என்னை பொறுத்தவரை என் சைட்லேருந்து வர பதில்.
Rinku சிங்க்கு இல்லாதது இது ஒரு பெரிய டிராபேக்காக அமைய வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அவங்க சொன்ன ரீசன் ப்ராப்பராக இருக்குது. பட் ஒரு விஷயம் என்னன்னா, இவங்களும் அந்த ஐசிசி ஈவெண்ட்காக, இவங்களும் அந்த T twenty world cup அதை வின் பண்ணணும், நேஷனுக்காக ஆனால் அந்த ப்ளூ ஜெர்சி போடணும் அப்படிங்கிற ஒரு எய்மோட தான் இதில் இருக்கிறவங்க ஆடினாங்க. Rinku சிங்கும் இதில் ஆடிட்டு இருந்தார். ரெண்டு ரெண்டு பேருமே தீவிரமாக தான் இருந்திருப்பாங்க. பட் ஏன்னா திடீர்னு நீங்கள் Rinku சிங்கை வந்து ஸோ பாதிக்கப்படும் பாதிக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு அது நம்ம கையில் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. டேங்கிறது ஒன்று இருக்குது. பட் ஆப்வியஸ்லி வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஆல்ரவுண்டர் வேணும்னு தானே இப்போ அதை பண்ணியிருக்கிறாங்க. அவங்க சொன்ன Rinku சிங்குக்கும் யாருக்கும் காம்படிஷன் இருந்துச்சு அப்படின்னா Rinku சிங்குக்கும் அக்சர் பட்டேலுக்கும் தான் காம்படிஷன் இருந்துச்சு. இப்போ நீங்கள் போன டி போன வேர்ல்டு கப் ஓடிஐ வேர்ல்டு கப்பில் அக்சர் பட்டேல் கடைசி நிமிஷத்தில் வெளியில் வச்சுட்டு இன்ஜுரி ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு அஸ்வின் கூப்பிட்டு போனாங்க. இப்போ ரெண்டு மூணு தடவை ஒரு அன்லக்கியாக தான் இருந்திருக்காரு. T twenty world cup ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று துபாயில் நடக்கும்போது ஸோ அவர் லாஸ்ட் மினிட்ல ரிசர்வ் பிளேயராக வச்சு so I think Varun Chakravarthy, ராகுல் சகர் இவங்கெல்லாம் கொண்டு போனதையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. சரி ஓகே, இந்த சிம்பத்தி கருணை ஓட்டுங்க தானே ஸ்கில்லாக பார்க்கும்பொழுது அவங்க சொன்னாங்க, நாங்கள் ரெண்டு ரிஸ்ட் ஸ்பின்னரை பிக் பண்ணிட்டோம், இன்னொரு இன்னும் ரெண்டு, அதாவது ஜடேஜா இருக்கிறார், இன்னொரு எங்களுக்கு ஆல்ரவுண்டர் ஒருத்தவங்க தேவைப்பட்டாங்க. அப்படிங்கும்பொழுது நாங்கள் நாலு ஸ்பின்னரோட போகிறோம். ஸோ அதில் வந்து எனக்கு அக்சர் பட்டேல் தேவை, அவர் லெஃப்ட் ஹேண்டர். தென் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா சீரீஸில் அவர் player of the series award வாங்குறா. ஸோ அது ஒன்று இருந்துச்சு, நல்லாவும் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கான வெகுமதி நம்ம இடத்துல கொடுத்ததாகணுங்கிறதுனால கொண்டு போயிருக்கிறாங்க. பிளேயிங் லெவலில் இருப்பாரான்னு தெரியாது. இப்போ Rinku சிங் பிளேயிங் லெவலில் வந்தாருனாலுமே Hardik எங்கே ஆடுவார், மீன்ஸ் ஒரு ஏழாவது இடத்துல ஏழாவது இடத்துல ஆடுவாரா இல்லை சிக்ஸ்த் பொசிஷன்லேயும் ஆடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அஞ்சில் வந்து சஞ்சு சாம்சன் அவங்க சாரி பண்ட்டுன்னு ஃபிக்ஸ் ஆகிருப்பாங்க. ஸோ Pandya அண்ட் ஜடேஜான்னு வரும்பொழுது ஸோ திரும்பி இதுக்கப்புறம் பவுலர்ஸ்களை கோட்டா ஸ்பின்னர்ஸ்களை கோட்டா வரும்.
பவுலர்ஸ்
ஸோ Rinku சிங் அங்கே அங்கே ட்ரை பண்ணுறதுல கொஞ்சம் கஷ்டம். ஸோ இன்கேஸ் நான் ஒரு பவுலரை கட் பண்ணிட்டு ஃபாஸ்ட் பவுலரை கட் பண்ணி கட் பண்ணிட்டு மேபி ஒரு ஸ்பின்னர் இல்லை ஸ்பின் ஆல்ரவுண்டரோட போகிறேன், அது அடிஷ்னலாக தேவைப்படலாம் அப்படி போகும்பொழுது ஸோ இங்கே எக்ஸ்ட்ரா டூல் தானே இங்கே தேவைப்படுது. ஸோ உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா எவ்வளோ அளவுக்கு டூல் நீங்கள் வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கொண்டு போகலாம். இப்போ நீங்கள் பவுலர்ஸ்களை பற்றி பேசும்பொழுதுமே நம்ம பேசுவோம், பவுலர்ஸ்களை எந்த அளவுக்கு எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், இப்போ இப்போ உள்ளே வராதவங்களுக்கும் இருக்கிறவங்களுக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்குங்கிறதையும் நம்ம பேசுவோம். பட் பாதிப்பு அடையுமான்னு தெரியல. ஆனால் அவர் வெளியில் போனதுக்கான ரீசன் இதுதான், உள்ள அக்சர் இருக்கிற ரீசன் இதுதான்.
நாலு ஸ்பின்னர்ஸ் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி Rohit Sharma அன்னைக்கு ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. அதுக்கான காரணத்தை வந்து நான் வெஸ்ட் இண்டீஸ்ல நடக்கிற ப்ரெஸ் மீட்ல எலாபரேட்டா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னாரு. நாலு ஸ்பின்னர்ஸ் தேவையா இந்த இடத்துல?
நான் சொல்ல போகிற ரீசனை தாண்டி அவர் எக்ஸ்ட்ரா என்ன ரீசன் சொல்ல போறாருங்கிறதுல பார்க்கறதுல நான் ஆர்வமாக இருக்கிறேன். ஒன்று, நானாக இருந்தாலும் எனக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், ஓகேங்களா. ஒன்று, ஒரு ஸ்பின்னர் எடுத்துகிட்டு போகிறதா, இல்லை ஸ்பின்னர் எடுத்துகிட்டு போகிறதா, ஃபாஸ்ட் பவுலர் எக்ஸ்ட்ராவாக எடுத்துகிட்டு போகிறதா? எல்லாரும் கண்ணை மூடிட்டு நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ லெஃப்ட் ஹேண்டர்ஸோட டாமினன்ஸ், லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸோட டாமினன்ஸ் ஒன்று இருக்குது. பட் லெவன்ஸில் ஆடுவாரான்னு தெரில ஒன்று. இன்னொன்று, அவர் அவர் வந்து ஆல்மோஸ்ட் அவர் அவர் லீக் லீக்கும் பண்ணிட்டாரு. இங்கே பாருங்க, டேல தான் மேட்ச் நடக்கும், டென் தேர்ட்டிக்கு நடக்க போகுது மேட்ச். டென் தேர்ட்டிக்கு நடக்க போகுது அப்படின்னா டேல தான் மேக்ஸிமம் எல்லா மேட்சும் நடக்க போகுது. அப்படிங்கிறதுனால நான் ஸ்பின்னர் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இதுக்கு மேலே அவர் என்ன சொல்லணும்னு எனக்கு எனக்கு தெரில. ப்ளஸ் நான் எதிர்பார்க்கறது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடம் ஜாம்பாவோ, அங்கே இருக்கிற கரீபியன் பிரீமியர் லீக்ல இம்ரான் தாகிரோ, சின்க்ளேரோ, தென் ரோஸ்டன் சேஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஸ்பின்னர்ஸ் நல்லா தான் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் சவுத் ஆஃப்ரிக்கா போய் ஜெயிக்கும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன இப்போ இல்லை, இந்த இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றுலாம் இப்போ கோவிட்ல லாக் லாக்டவுன் நடக்கக்கூடிய மேட்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸோட டாமினன்ஸ் இருந்தது. ஈவன் அக்சர் பட்டேல், பிஷ்னோய் அங்கே போய் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்பின்னர்ஸ் யாரெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்கன்னா ஆடம் ஜாம்பாயும் சொல்லுவாங்க. அது ஓடி ஒயிட் பால் டோர்னமெண்ட்லையும் சரி, டி டுவெண்ட்லையும் சரி, இவ்வளோ பேர் எடுத்து எக்ஸாம்பிள் சொல்லுவேன். எனக்கு மைண்டில் நிறைய பேர் இல்லை, பட் ஸ்பின்னர்ஸோட டாமினன்ஸ் இருக்குது. ஸோ அப்படிங்கும்பொழுது நான் எக்ஸ்ட்ராவாக ஸ்பின்னரோடவே போகிறேன். இப்போ என் லெவன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர், தென் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பின்னர், ஸ்பின் ஆல்ரவுண்டர், ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் கூட போகலாங்கிற ஒரு ஐடியாவோட தான் போயிருப்பாரு. ப்ளஸ் ஓப்பன் கிரவுண்டில் ஆட போகிறாங்க, க்ளோஸ்டு கிரவுண்ட் மேக்ஸிமம் கிடையாது. ஸோ விண்டு இருக்கும். ஏன்னா நீங்கள் தீவில் தான் ஆட போகிறீங்க, உங்களுக்கு கடல் ரொம்ப தூரத்துலையும் இருக்க போகிறதில்ல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விண்டு இருக்கும் பட்சத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு சகல் அந்த அந்த காற்றை கொஞ்சம் யூஸ் பண்ணி மேபி ட்ரிஃப்ட் பண்ணுவாருன்னு, ஏரில் ட்ரிஃப்ட் பண்ணுவாருங்கிறதுனால மேபி ரீசன்ஸ் கூட இருக்கலாம். இப்போ இது தோக்கவும் செய்யலாம், அதாவது இது ஒர்க் அவுட் ஆகாமலும் போகலாம். பட் அவர் இந்த பிளான் எடுத்திருக்கிறாரு. இதை தவிர்த்து வேற ஏதாவது ஆப்போனண்ட்ல இத்தனை ஆப்போனண்ட்ல வரவங்கள நிறைய ரைட் ஹேண்டர்ஸ் வராங்க. ஸோ அவங்களுக்காக வந்து நாங்கள் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் ஒருத்தரை கொண்டு போகிறோம், இங்கே வர பிளான் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அக்சரும் சரி, சஹலும் சரி, குல்தீப்பும் சரி, இவங்க எல்லாருமே வந்து லெஃப்ட் ஹேண்டருக்கும் நல்லா பண்ணுறவங்க தான். ஸோ பிஷ்னோயா பண்ணுவார். ஆனால் பிஷ்னோய் பிஷ்னோய் இல்லாதது எனக்கு ஒரு, ஏன்னா ஒரு இத்தனை வருஷமா அந்த அந்த பிளான்ல இருந்திருக்கிறாரு.
ட்ராவல் பண்ணியிருக்காங்க.
பட் ஆனால் எக்ஸ்ட்ராவாக என்னன்னா அவங்க பேட்டிங்கும் பண்ணுவாங்க ஒரு அக்சருங்கிறதுனால தான். ஸோ நாலு ஸ்பின்னரோடவே போயிருக்கிறாரு, மூணு ஃபாஸ்ட் பவுலர் தேவையில்லை அப்படிங்கிறதும்.
ஃபாஸ்ட் பவுலிங் நான் கேட்ட வரைக்கும் எல்லாருமே சொன்னது ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கு.
ஓகே
மேபி நட்ராஜனை எடுத்துட்டு வந்திருக்கலாம்.
ஓகே
சிராஜ், அர்ஷதீப் பதிலாக கூட நம்ம நட்ராஜனை யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் வீக்காக தான் இருக்குங்கிறாங்க.
ஓகே
நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஓகே இந்த மூணு ஃபாஸ்ட் பவுலர் ஓகேங்களா. தென் அதுக்கப்புறம் அவேஷ் கான், கலீல் அகமது.
ஆவேஷ்
நீங்கள் ரீசெண்டாக IPL பார்த்தாலும் சரி, இல்லை ரீசெண்டாக ரெண்டு ரெண்டு வருஷமாக நீங்கள் இந்த கிரிக்கெட் இவங்களோட ஃபாலோ அப் நீங்கள் பார்த்தாலும் சரி, ஹர்ஷ்தீப் சிங் நியூ பால்லையும் போடுவார். பத்தாவது ஓவர்லையும் ஸ்டார்ட் பண்ணி திரும்பி அடுத்து இருபது ஓவர் முடிப்பார் ஹர்ஷ்தீப் சிங். அவேஷ் கான் நியூ பால்லையும் போடுவார், தென் டெத் ஓவரில் போடுவார்.
டெத் ஓவரிங் போடுவார்.
அந்த பத்து ஓவரில் ஆரம்பிச்சு அவேஷ் கான். ரிசர்வ்ல இருக்கவங்க நான் கொண்டு வந்து பேசுகிறேன். கலீல் அகமது நியூ பாலும் போடுவார், டெத் ஓவரில் ஒரு ஓவர் தான் போடுவார், நியூ பால் ரெண்டு மூணு ஓவர் போடுவார். அடுத்தது ஜஸ்பிரீத் பும்ரா நீங்கள் நியூ பால்லையும் பயன்படுத்தலாம், பத்தாவது ஓவரில் மிடில் ஓவரில் போடுவார், டெத் ஓவரில் போடுவார்.
டெத் ஓவரில்
அதுக்கப்புறம் முகமது சிராஜ் நியூ பால்லையும் போடுவார், டெத் ஓவர்லையும் போடுவார்.
சிராஜ்
ஸோ நியூ பால்ல ஒரு ஓவர் போடுறது, ரெண்டு ஓவர் போடுவாங்க, மூணு தேவைப்பட்டா மூணு ஓவர் போடுவாங்க. ஸோ இந்த அஞ்சு பேர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவனை நான் இங்கே எந்த இடத்துல வேணாலும் நியூ பாலும் ஆப்ரேட் பண்ணுவாங்க அண்ட் டெத் ஓவர்லையும் ஆப்ரேட் பண்ணுவாங்க.
மிடில்லையும்
இப்போ நீங்கள் இங்கே நட்ராஜன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட், ஓகேங்களா? டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் நியூ பால்ல அவர் அவர் ஆக்சுவலி கட்டர் போறாரு, யாக்கர் நல்லா போறாரு. நியூ பால்ல ஸ்லோ ஷார்ட் பால் வேரியேஷன்ஸ் காமிக்கிறாரு, அக்ரி ஒத்துக்கிறார் நட்ராஜன். தென் இன்னொருத்தவர் சந்தீப் சர்மா நியூ பால்லையும் போடுவார், ஓகேங்களா? நியூ பால்ல ஒரு ஓவர் இல்லை, நியூ பால்ல அவர் எக்ஸாக்டா இவங்க கூட உட்காந்து உட்கார் இவங்க கூட பொருந்துறவர் தான். டெத் ஓவரில் நல்லா போடுவார். என்னன்னா இவங்கள விட இவங்க பெஸ்ட், அவங்கள பெஸ்ட்டாக கிடையாது. பட் இருக்கிற இடம் இவ்வளோ தான் ஒன்று. இன்னொன்று இன்ஜுரிஸ் பற்றி நீங்கள் பேசினாலும் இப்போ நட்டுவோ சந்தீப் சர்மாவோ இந்த IPL உமே ஒரு ரெண்டு மூணு மேட்ச் அவங்க பெஞ்ச் அவங்களே ஆனாங்க, ஏன்னா இன்ஜுரி ஆகியிருக்கிறாங்கிறது. ஸோ ரீசன்ஸ் இவ்வளோ இருக்குது. இவங்க எல்லா இடத்துலையும் நான் இவங்களை ஆப்ரேட் பண்ணி இப்போ ஹர்தீப் சிங் வந்து பார்த்தீங்க, சாரி கலீல் அகமது ஹர்தீப் சிங்குக்கான ரீப்ளேஸ்மெண்ட்டாக பர்ஃபெக்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டாகவும் இருப்பார். அவேஷ் கானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முகமது சிராஜுக்கான ஒரு பர்ஃபெக்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருப்பார். பட் நான் என்ன நினைக்கிறேன்னா எனக்கு பதினஞ்சு பேர் தான் எடுத்துகிட்டு போக முடியும். பதினஞ்சு பேர் நான் இங்கே இங்கே இப்படி இப்படியே நல்லா ஆப்ரேட் பண்ண முடியும். ஸோ இவங்கள்ட்ட இருக்கிறத விட ஒரு விஷயம் இவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்விங் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால ஒரு ரீசனாக கூட இருக்கலாம். சந்தீப் சர்மா நல்லா ஸ்விங் பண்ணுவார். பட் ஆனால் ஸ்விங் இல்லை அப்படின்னா அவர் அவர் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின். பட் ஆனால் ரொம்ப கஷ்டம்தான், சீரீஸில் ரொம்ப கஷ்டம்தான். இப்போ பத்தொம்போது பேர் இல்லாமல் இருபத்தி மூணு பேர் கூட்டு போகலாம்னா இவங்க எல்லாரையும் கூட்டு போயிருந்திருப்பாங்க. ஆனால் பதினஞ்சு பேர் தான் பிக் பண்ண முடியும். அவங்களே ஒரு நக்கத்தை கடிச்சு துப்பி அதுக்கப்புறம் தான் அதை பிக் பண்ணிட்டு போயிருப்பாங்க அப்படிங்கிறதுனால ஸோ கஷ்டம்தான். இப்போ இவங்க கிட்ட நான் இது இல்லை அப்படிங்கிறதுனால இவங்க வேஸ்ட் கிடையாது. பட் இவங்க பெஸ்ட். பட் ஆனால் இவங்க வேற வழி இல்லாமல் இந்த டீமை பிக் பண்ணிட்டு போயிருந்திருக்கிறாங்க. பட் நாம் என்ன சாரி கேட்டதில் நட்டுக்கோ ரிங்குக்கோ அதே மாதிரி சந்தீப் சர்மாவுக்கும் நம்ம ஆப்வியஸ்லி சாரி கேட்டு தான் ஆகணும். வேற வேற ஆப்ஷனே கிடையாது. ஸோ அதனால தான் இந்த ஒரு பதினஞ்சு பேர்.
ஓ, கேப்டன் வைஸ் கேப்டன் இந்த காம்போ எப்படி
இன்னொன்று வீக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வீக் ஸ்ட்ராங் நான் அதுக்குள்ளே போகவே மாட்டேன். இந்த ரெண்டு வருஷத்துக்கு இவங்க தான் இவங்க தான் தொடர்ந்து ஆடி இருக்கிறாங்க உங்களுக்கு. நீங்கள் சஹல் T twenty ஆடலை, ஓகேங்களா, நிறையக்கு ஆடலை. சிராஜ் அந்த T twenty இதில் அந்த T twenty world கப்புக்கு அப்புறம் அவரும் ஆடலை. பட் அந்த மேட்ச் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது ஒன்று இருக்குது அப்படிங்கிறதுனால டைரெக்டாக நீங்கள் சந்தீப் சர்மா அவங்க டெபியூ பண்ணணுங்கிறதையும் கொஞ்சம் யோசிக்கவும் செய்வாங்க. ஷமர் ஜோசப் பண்ணலாம், ஓகேங்களா. ஆனால் இன்னமும் அவங்க வந்து ஃப்ரேசர் அவங்க பிக் பண்ணலை. ஸோ நம்ம பக்கத்தில் இருக்கவங்கள பார்த்துட்டு நம்ம இங்கே பிக் பண்ணுவோம் ஒன்றும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இன்னமும் நாள் இருக்குது, twenty five days twenty இருக்குது, சேஞ்ச் இருக்குது.
change பண்ணலாம்?
So I think Nattu deserved. ஏன்னா நான் டெத் ஓவர் பார்க்கும்போது எனக்கு டெத் ஓவரில் ஒரு காஸ்ட்லி. எனக்கு அவேஷ் கான் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நட்டு டெத் ஓவரில் என்ன பண்ணுவாரோ அதே தான் அவரும் ப பண்ணுறவராகவும் இருக்கிறாரு. அன்ஃபார்ச்சுனேட்லி முடியாது. இது இது இதுதான் யாருக்கு பதிலாக நீங்கள் யாரை எடுத்துட்டு யாரை எடுப்பீங்க? பட் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஆல்ரவுண்டர் தேவையில்லை. இது long tour Ishwar, long tour நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் தான் நடக்கும். லாங் டூர்னா நீங்கள் கொத்து பரோட்டா போட்டு கொத்து கொத்து குத்துற மாதிரி அடுத்தடுத்து மேட்ச் வரும். இந்த இந்த மேட்ச்ல தோத்துட்டோம், அடுத்த மேட்ச்ல என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற ஒரு கட்டத்தை நோக்கி தான் போயிட்டு இருப்பாங்களே தவிர இந்த மேட்ச்ல தோல்வியிலே உட்காந்துருக்க மாட்டாங்க, இந்த மேட்ச்ல விக்டரியிலே உட்காந்துருக்க மாட்டாங்க. ஸோ லீக்ல நாலு ஆடுறாங்க, சூப்பர் எயிட்ல நாலு ஆடுவாங்க, தென் செமிஃபைனல் ஃபைனல் போயிட்டாங்க பதினோரு மேட்ச் ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு ஒம்பது ஒம்பது பத்து மேட்ச் இங்கே ஆடி ஆகணும் குறைஞ்சபட்சம் ஒரு மாசத்துல. இங்க பதினாலு மேட்ச் ரெண்டு மாசத்துல ஆடுறாங்க. ஆனா இங்க பத்து மேட்ச் இல்ல எட்டு மேட்ச் வந்து ஒரு மாசத்துல அடுத்தடுத்து ஆடியே ஆகணுங்கிறதும். ஸோ இப்போ ஜடேஜா இன்ஜுரி ஆயிட்டோம்னா அக்சர் பட்டேல் ஸோ அர்ஷ்தீப் சிங் இல்லைன்னா இங்கே வந்து உங்களுக்கு கலீல் அகமது நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். தென் Hardik Pandya இல்லைன்னா சிவம் துபே சொல்லிட்டாங்க. சிவம் துபே வந்து அவர் இது நம்ம எக்ஸ்பர்ட்டுங்கிறத தாண்டி, சாரி கிரிக்கெட் ரிவ்யூவருங்கிறத தாண்டி Rohit ஏ சொல்கிறாரு, நீங்கள் வந்து ரஞ்சி ட்ரோஃபியில் பவுலிங் பண்ணியிருக்கிறாரு, சீசன்ட் பவுலர் கிடையாது. ஸோ நாங்கள் பவுலிங் போட வைப்போம். ஏன்னா நீங்கள் ஆப்கானிஸ்தான் சீரீஸில் Rohit Sharma ஒரு ட்ரையல் நீ ட்ரையல் போடுப்பா அப்படிங்கிற மாதிரி பண்ண விட்டார்.
நல்லா பண்ணி
நல்லா போடுறத தாண்டி போடுறாரு, பண்ணியிருக்கிறாரு.
நல்லா
அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட எல்லாத்துக்குமே ஆன்சர்ஸ் இருக்குது, கொடுக்குறாங்க. இப்போ பாருங்களேன், தோத்துட்டாங்க அப்படின்னா பாருங்க இவங்க எடுக்கல அதனால தோத்துட்டாங்க கிடையாது. இப்போ என்ன சொல்றது, இது ஒன்று தான் தொட முடியும், அதை அவங்க தொட்டுருக்குறாங்க. அது கொடுக்குது கொடுக்கலங்கிறத தாண்டி ஸோ கொடுக்கலாம் நம்பி போவோம்.
கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டன் இவங்க ரெண்டு பேரோட காம்போ எப்படி இருக்கும்? டீமை இவங்க ரெண்டு பேரும் எப்படி எடுத்துட்டு போவாங்க?
ரெண்டு வருஷமாக Rohit, இது வந்து Rohit Sharma டீம் கிடையாது ஆக்சுவலி. அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இது Hardik Pandya ரெடி பண்ணிட்டு வந்த ஒரு டீம் தான். ஆனால் என்ன, Hardik Pandya டீம்ல சஞ்சு சாம்சன் ஸ்குவாட்ல மட்டும் தான் இருப்பார், இல்லை சில டைம் ஸ்குவாட்லேயே இல்லாமல் இருப்பார். இது Rohit Sharma வோட டீம் அப்படிங்கிறதுனால வந்து ஸோ இது இதில் ரோ சஞ்சு சாம்சன் இருக்கார். மற்றபடி இதில் பெரும் பங்கு இப்போது இந்த டீமில் வந்து நிறைய லெஃப்ட் ஹேண்டர்ஸ் உள்ளே வந்ததுக்கான ரீசனை நான் வந்து ஓகே Rohit Sharma கிட்ட இருந்து நான் Hardik Pandya, ஏன்னா Hardik Pandya இதை ஒர்க் பண்ணியிருக்கிறார்ல, ஸோ அவரோட பேரையும் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணல. இது இது Rohit Sharma வோட டீமுங்கிறத தாண்டி Hardik Pandya விஷயத்தை சூப்பராக பண்ணார். அந்த லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் உங்களுக்கு முதல் ஆறு பேரே லெஃப்ட் ஹேண்டர்ஸ் வந்துருவாங்க. இப்போ ஜெய்ஸ்வால் ஓப்பன் பண்ணாலும் ஜெய்ஸ்வால் வந்துருவாரு. தென் நீங்கள் கீழே பண்ட்டு, ஜடேஜா, மேபி துபே ஆடுறோம்னா துபே. ஸோ லெவன்ஸில் எடுத்துட்டீங்கன்னா எப்படியும் ஒரு நாலு இல்லை மூணு லெஃப்ட் ஹேண்டர்ஸ் ஆடிடுவாங்கங்கிறது ஸோ Hardik Pandya பண்ணி கொடுத்த ஒரு விஷயமா பா ஒரு ஒரு மாதிரி இதுதானப்பா இல்லைன்னு இருந்தது, இது என்ன ஆஸ்திரேலியன் டீம் கிட்ட மட்டும் தான் இருக்குமா, ஆனால் நம்ம கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத ஒன்று கிரியேட் பண்ணாங்க.
ஃபார்மேட்
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இங்கே Rinku கிடையாது. அண்டு இதில் வைஸ் கேப்டன் கேப்டன் ரெண்டு பேரோட காம்போ எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிற கொஸ்டின் தாண்டி ஏன்னா Rohit Sharma ங்கிற ஒரு ஒருத்தர் இருக்கிறார். ஸோ டெஃபினட்டாக அவர் ஒரு மாதிரி பேட்டிங் அண்ட் தேவைப்படும் போது ஒரு பவுலிங்கில் யூனிட்டர் அது மாதிரி லீட் பண்ணுறத தாண்டி அவங்க பும்ரா இருக்காரு. ஸோ Hardik இருக்கிறாங்க. ஸோ Hardik ஒரு பவுலிங் டீமை லீட் பண்ணால் பெட்டராக இருக்கும் நினைக்கிறேன். ஒர்க்கை பிரிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பட் ரொம்ப வளரலாம் வேணாங்க, அவங்கவுங்களுக்கு அவங்க கிரிக்கெட் தெரியும். ஸோ Rohit Sharma ஆல்ரெடி இந்த டீம் Rohit Sharma பற்றி உங்களுக்கு தெரியும், Hardik Pandya இந்த டீம் என்ன பண்ணும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே பெருசாக அது பேசும் பொருளாகவே இருக்காது. பட் இந்த ரெண்டு வருஷமா இந்த டீம் கூட ஜா Hardik Pandya இருக்காருங்கிறதுனால ஸோ Hardik Pandya க்கு என்ன இந்த டீமுக்கு என்ன கொடுக்கணுங்கிறது அவருக்கு தெரியும்.
வேற ஸ்குவாட்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த அனௌன்ஸ் பண்ண ஸ்குவாட்ல எது ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மற்ற டீம்ல எல்லாருமே ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க. எல்லா அதாவது ரெண்டு மூணு வருஷமா இந்த T twenty ரெண்டு T twenty world கப்பாக நான் சொல்ற ஒரு வைக்கிற ஒரே ஒரு விஷயம்னா இந்த first prize, second prize, third prize மாதிரி எட்டு ப்ரை எட் எயிட் ப்ரை எட்டு ப்ரைஸ் வேணாலும் கொடுங்க. எயிட் ப்ரைஸ் கொடுத்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு டீமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசர்வ்டாக இருக்கிறாங்க. எட்டு டீம் பெஸ்ட்டாக இருக்கு. பதினாறு ஆடினாலும் எனக்கு எட்டு டீம் போன தடவை ப ப பத்து ஆண்டு பத்து பன்னெண்டு ஆடினாங்களா? ஸோ எனக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு டீம் பெஸ்ட்டாக இருக்கிறாங்க. ஒரு ஒரு மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா நெதர்லாண்ட்ஸ் பீட் பண்ணுறாங்க. அண்ட் ஆப்கானிஸ்தான் ஒரு ஒரு பயத்தை ஒன்று அவனு காமிக்கிறாங்க. சில நேரங்களில் யூஏஇ ஸ்ரீலங்கா கிட்ட ஸ்ரீலங்கா அந்த கார்த்திக் மைய பண்ண ஹேட்ரிக் எடுக்கிறாரு. ஸோ எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கிறாங்க. ஆனால் எக்ஸாக்ட் பெஸ்ட்னா எனக்கு யாரையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்காலேயும் நல்லா தான் இருக்கிறாங்க. ஸோ எல்லா டீமும் பெஸ்ட்டு தான். பெஸ்ட்டுனா நீங்கள் England, South Africa, West Indies announce பண்ணிங்க, ஆஸ்திரேலியா, எல்லா டீமும் பெஸ்ட்டு தாங்க. பூசி முழுவில், பட் ஆக்சுவலி எல்லா டீமும் பெஸ்ட்டாக தான் இருக்கிறாங்க.
இந்த ஸ்குவாடை வச்சுக்கிட்டு செமிஃபைனல்ஸ் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இந்தியாவுக்கு?
ஆ எனக்கு எனக்கு ஒரு எனக்கு நம்பிக்கை ஃபைனலே போவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த டீம் நீங்கள் ஒரு ஒரு வெஸ்ட் இண்டீஸை பார்த்து இவங்க இரநூறு அடிப்பாங்க, பட் முடியுமாங்கிறது ஒரு கொஸ்டின். தென் அவங்க அவங்க அடுத்து சவுத் ஆஃப்ரிக்கா பொறுத்த வரைக்கும் அவங்கள பார்த்தா இப்போ IPL ல பார்த்தா ஒரு பயம் இருக்கும், அவங்க ஆடுற கிரிக்கெட் பார்த்தா ஒரு பயம் இருக்கும், ஆஸ்திரேலியா பார்த்தா ஒரு பயம் இருக்கும். பட் எனக்கு என்னென்னா பேஸ்பால் வர்சஸ் இந்த பக்கம் இந்தியா ஆடுற ஒரு கிரிக்கெட் ஒன்று இருந்துச்சு. பட் ஆக்சுவலி என்ன என்ன நடந்துச்சுன்னு நான் அப்படி சொல்ல வரல. ஆனால் எப்பவுமே எல்லா எல் அவங்களோட இன் அவங்களோட ஃபார்மேட் சாரி அவங்களோட அப்ரோச்சுங்கிறது எல்லா இடத்துலையும் ஒர்க் ஆகுமா அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு இங்கிலாண்டோட ஒரு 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 மாதிரி எடுத்துகிட்டு போகிறவங்க இன்டென்ட்டோ, ஒரு ஆஸ்திரேலியாவோட இன்டென்ட்டோ, ஒரு சவுத் ஆஃப்ரிக்காவோட இன்டென்ட்டோ எங்கேயாவது இடத்துல விழும். தென் எனக்கு இந்தியாவோட இன்டென்ட் ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கு எனக்கு தோணுது சார். நீங்கள் ஆக்சுவலி யோசிச்சு பார்க்கலாம், பாகிஸ்தானோட இன்டென்ட் ஒர்க் அவுட் ஆகும், எனக்கு ஃபைனல்ஸ்டாக இந்தியா இருப்பாங்கன்னு அகைன் எனக்கு தோணுது. பட் கண்டிப்பாக செமிஃபைனலுக்கு போவாங்கன்னு எனக்கு தோணுது.
ஏன்னா இங்கிலாந்துல ஆதில் ரஷீத் கூட சொல்லியிருந்தாரு, இது மாதிரி நாங்கள் ஃபிஃப்டி ஓவரில் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில தோத்தோம், மூணு மேட்ச் தான் ஜெயிச்சோம், ஆறு மேட்ச் கிட்டத்தட்ட லாஸ் பண்ணிட்டோம்.
ம்
பட் ஃபிஃப்டி ஓவர் ஃபார்மேட்டுங்கிறது வேற, டுவெண்ட்டி ஓவர் ஃபார்மேட்டுன்னு டோட்டலி வேற.
ம்
ஸோ இதையும் அதையும் கம்பேர் பண்ணிக்க வேண்டாம், நாங்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எனர்ஜெட்டிக்காக இருக்கோம், ஸோ இந்த வாட்டி நாங்கள் தான் கப் அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ஸோ ஆக்சுவலி டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் அவங்க தானே.
அதுக்கு டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் அவங்க
ஸோ டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் அவங்க. ஸோ டீமு டீமை விட்டு கொடுக்காம பேசக்கூடிய ஒரு பேச்சாக இருக்கலாம். ஆனால் எனக்குன்னா கரீபியன் அப்படிங்க, கரீபியன் ஸோ யூஎஸ் தாண்டி எனக்கு கரீபியன். ஸோ கரீபியனை வந்து ட்ரையான கன் ட்ரை கண்டிஷன் ட்ரை கண்டிஷனில் அவங்க எப்படி ஓப்பன் கிரவுண்டு ஓப்பன் கிரவுண்டில் எப்படி ஆட, ஓப்பன் கிரவுண்டோட ட்ரை கண்டிஷன்.
ஸ்ட்ரைக்கர்ஸ்.
ஸோ ஒரு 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 கொஞ்சம் ரொம்ப பெருசாலாம் இருக்குது, ஒரு மீடியமான அவுட் ஃபீல்டில் எப்படி ஆட போகிறாங்க. எனக்கு திரும்ப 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 நான் சொல்கிறது இது dry condition. So dry condition பத்து மணி இந்த வெயிலில் இந்தியன்ஸ்க்கு எனக்கு பெட்டராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. இது வரைக்கும் கரீபியனில் இந்தியாவுக்கு நல்லா தான் நடந்தது அப்படின்னா ஒன்று டிராவிட் கேப்டன்ஸில் ஒரு டெஸ்ட் சீரிஸ் வின் பண்ணிட்டு வந்தாங்க, டெஸ்ட் மேட்ச் ஒன்று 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 வின் பண்ணிட்டு வந்தாங்க. அது ஒன்று நினச்சி கபில் தேவ் டைமில் ஒன்று அஜித் வடேகர் டெஸ்ட் சீரிஸ் அவங்க போயிட்டு ஒரு டெஸ்ட் சீரிஸ் வின் பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய நடந்தது, ஒரு பும்ரா ஹேட்ரிக் எடுத்து தான் நடந்தது. பட் ஒரு பெரிய ஒரு விக்ட்ரி பெருசாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி அப்படின்னா எனக்கு இந்த விஷயங்கள் தான் ஞாபகம் இருக்கு. வேறு எந்த விஷயங்களும் எனக்கு அவ்வளோவா வெஸ்ட் இண்டீஸில் இந்தியா போயிட்டு ஒரு ஒன்று பண்ணிட்டு வந்தாங்கன்னு. ஸோ மேபி இந்த தடவை அது இருக்கலாமா அப்படிங்கிற மேபி இருக்கலாம் நான் நினைக்கிறேன். பட் கண்டிப்பாக செமிஃபைனல்ஸ்டா இல்லை ஃபைனல்ஸ்டா என்னோட என்னோட ஃபேவரட்ஸாக நான் இந்தியாவை நான் கண்டிப்பாக சொல்லுவேன். நான் மற்ற டீமை பார்க்க வேணாம்.
ஸோ போன
மற்ற டீம் ஓகே இந்த வருஷத்தில் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, பேஸ்பால் எல்லா இடத்துலையும் ஸோ இங்கிலாந்து இங்கே இங்கிலாந்து ஒன்றும் இல்லை, IPL க்கு IPL க்கு IPL நடக்கும்பொழுது ரூட்டு ஆர்ஆர் வாங்கி இங்கே இங்கே ஆல்மோஸ்ட் இந்தியன் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு அவங்க அவங்க ரெடியாக வந்தாங்க.
ஆனால் நடந்தது என்னமோ வேற இல்லை. நான் இந்த டீமை கம்பேர் பண்ணி சொல்ல எனக்கு எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை. பட் நான் இந்தியன் இந்தியன் டீமை இந்தியன் டீம் பார்க்கும்பொழுது எனக்கு இவங்க பெட்டராக இருக்கிறாங்க. ஸோ எடுத்தீங்கன்னா இது இது ஒரு பெஸ்ட்டான டீமாக தான் அவங்க பிக் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால எனக்கு இவங்க போயிடுவாங்க. எனக்கு ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடுறதுக்கு இங்கே ரெண்டு பேர் வேணும். நான் இப்போ இங்கிலாந்தில் பார்த்தோன்னா அந்த ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடுறவங்களை நான் கொஞ்சம் தேட செய்வேன். பட்லர் இப்போ ஒரு மாதிரி கேம் ரோ அவர் ரோல் மாற்றிக்கிட்டாரு. ஆங்கர் இன்னிங்ஸ் அவர் கேப்டன் வந்ததுக்கப்புறம் அவர் ரோல் மாற்றிட்டாரு. தென் அங்கே ஸ்டோக்ஸ் அது இருந்தால் அதை பண்ணுவார். இப்போ அங்கே அங்கே யார் அதை பண்ண போகிறாங்கிறதுக்கு ஒரு கொஸ்டினாகவும் இருக்குது.
அவர்
தென் நீங்கள் சவுத் ஆஃப்ரிக்காவில் தெரியும் அந்த ஆங்கர் ரோல் யார் ப்ளே பண்ண போகிறா? எனக்கு ஆஸ்திரேலியாவில் அதான் ஒரு கேள்வி. எனக்கு ரெண்டு ஆங்கர்ஸ் வேணுங்க. நீங்கள் T twenty கிரிக்கெட்டில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ IPL இரநூறு போகுது, அங்கே இரநூத்தி நாற்பத்தி மூணு தடவை சவுத் ஆஃப்ரிக்கா வெஸ்ட் இண்டீஸ் கிட்ட அகேன்ஸ்டாக வெஸ்ட் இண்டீஸில் இல்லை சவுத் ஆஃப்ரிக்காவில் ஜெயிச்சாங்க. இதெல்லாமே சொல்லலாம், போகலாம் வரலாம். ஆனால் எல்லா வருஷமும் எல்லா நாளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு அப்படிங்கிறது இரநூத்தி நாற்பதுங்கிறது பதினோரு பேர் பேட்டிங் பேட்டர்ஸ்லாம் இருந்தாலும் அதை பண்ண முடியறது இல்லைல்ல. ஒரு ஒரு ஆவரேஜ் ஸ்கோராக இப்போ T twenty இன்னமும் T twenty இன்டர்நேஷனல் ஆவரேஜ் ஸ்கோருங்கிறது நூற்றி எழுபது நூற்றி எண்பது அப்படிங்கிறது வரல, நூற்றி ஐம்பது அப்படி இருக்குது. அப்படிங்கிறதுனால வந்து இந்தியன் டீம் கிட்ட ஒரு இந்த ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடக்கூடியவங்க இரு இருக்கிறாங்க. அண்ட் பேசணும்னா பவுலிங் நல்லா பண்ணிட்டாங்க. தென் மேலே ஒரு Rohit த்தோட கேம், கோலியோட கேம் டீமோட பொருந்து போய் ஒரு நல்ல டார்கெட் செட் பண்ணுறாங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஏழு லாஸ்ட்டாக நம்ம T twenty ஸ்டார்ட் பண்ணப்போ கப்பு வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் இது வரைக்கும் வரல. போன வாட்டி இங்கிலாந்து கூட பத்து விக்கெட் வித்தியாசத்தில் செமியில் போய் தோத்துட்டோம். ஸோ இந்த வாட்டி என்ன பண்ணுறாங்க? ஏன்னா இந்த வாட்டி நம்ம டெஸ்ட் சாம்பியன்ஷிப்லேயும் போயிட்டு ஃபைனல்ஸில் போயிட்டு வெளில வந்துட்டோம். ஃபிஃப்டி ஓவர் ஃபார்மேட்லேயும் பார்த்தீங்கன்னா அதே தான், ஃபைனல்ஸ் வரைக்கும் போயிட்டு வெளில வந்துட்டோம். இந்த T டுவெண்ட்டியில் எது வரைக்கும் போகிறோம், என்ன பண்ணுறோங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
கண்டிப்பாக.